ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே கீரை சமைக்கிறத விட அதை வந்து ஆஞ்சு க்ளீன் பண்ணி வைக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்கும். அதனால் அடுத்த நாள் சமையலுக்காண்டி மொதல் நாளே நான் வந்து கீரை எப்பயுமே ரெடி பண்ணி வச்சுருவேன். அன்றைக்கி அப்படி தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இது வந்து பாதி கீரை முன்னாடி சமைச்சிட்டேன், மிச்சம் உள்ளது மொதல் நாள் நைட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேன். டிவி பார்க்கும்போது அந்த மாதிரி டயத்தில் வந்து சும்மா இருக்கும்போது இது மாதிரி எடுத்து வச்சுருவேன். அடுத்த நாள் என்ன சமைக்கிறோன்றதை முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி மொதல் நாளே ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்த நாள் காலையிலைக்கு வந்து பச்சைப்பயிறு தோசை செய்யலான்ட்டு இன்னைக்கு கொஞ்சமாக பச்சைப்பயிறு மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். இது வந்து பெசரட்டுன்னு சொல்லுவாங்க. பச்சைப்பயிரோட வந்து பச்சரிசி உளுந்தெல்லாம் சேர்த்து அரைப்பாங்க. நான் வந்து வெ வெறும் ப பச்சைப்பயிறு மட்டும் தான் சேர்த்து அரைக்க போகிறேன். அது வந்து அதோட கொஞ்சமாக இஞ்சி ஒரு துண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஜீரகம் கொஞ்சம், உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் மையாக அரைச்சிக்கலாம். இது வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பச்சை பயிறு மட்டும் மொதல் நாளே நம்ம ஊற வச்சுட்டா போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி அது மாதிரி வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது வந்து அதிகமாக ப்ரோட்டீன் இருக்கிறனால நம்ம குழந்தைங்களுக்கும் நல்லது. ரெண்டு தோசை சாப்பிட்டாலே போதும், நமக்கு நல்லா சத்து இருக்குது. இதில் மாவு வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள், ரொம்பவும் தண்ணியாக இல்லை, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து நிறையா பேருக்கு உடைக்கும்போது சரியாக வராது, ரொம்ப நேரம் உடச்சிட்டே இருப்பாங்க, உடையாது. அது மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். தேங்காயில் உள்ள குடுமி எல்லாத்தையும் நல்லா பிச்சு எடுத்துட்டு அதை வந்து தேங்காய் வந்து கொஞ்சமாக தண்ணியில் நல்லா நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு அந்த தேங்காய் சுற்றி உள்ள கோடு இருக்குல்ல, அதுக்கு நேராக வச்சு ரெண்டு தட்டு தட்டுங்க. சுற்றி அழகாக உடைக்க வந்துடும். உங்களுக்கு வந்து பச்சைப்பயிறு தோசை வந்து கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வேணும், கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பச்சை பச்சரிசி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, உளுந்து கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா ஆல்ரெடி இட்லி மாவு இருந்துச்சுன்னா அதோட வந்து பச்சைப்பயிறு கொஞ்சமாக அரைச்சி அதோட கலந்து கூட சுடலாம். டெய்லி இட்லி தோசை அது மாதிரி செஞ்சு கொடுக்குறத விட இது மாதிரி சத்துள்ளதாக நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா நமக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். நல்லா சமைச்சு கொடு நம்ம நல்லா தான் சமைச்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சாப்பிட்றவங்களுக்கும் நல்லா ஹெல்த்தாக இருக்கும். தம்பிக்கு வந்து பிறந்த நாள் வரப்போகுது, அதனால் அவனுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு கடைக்கு தான் வந்திருந்தோம். ஆனால் கடையில் பார்த்தோம், ஒன்றும் செட் ஆகலை, எந்த ட்ரெஸ்ஸும் நல்லா இல்லை. சரி ஆன்லைன்லேயே நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அன்றைக்கி ப்ரெட் ஆம்லேட் மட்டும் வாங்கி எங்கள் தம்பிக்கு வாங்கி ஊட்டிட்டு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.